வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் ஐம்பால் அறிவோம் என்ற தலைப்பின் கீழ் இருக்கிற திணை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திணை இரண்டு வகைப்படும், உயர்திணை, அஃறிணை. உயர்திணை என்பது மனிதர்களை குறிப்பது, மனிதர்களை மட்டும் குறிப்பது. அஃறிணை என்பது உயிருள்ள உயிரற்ற பொருட்களையும் விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றையும் குறிக்கிறது தான் அஃறிணை. உயர்திணை இப்போ மூன்று பிரிவாக பிரிக்கலாம், மூன்று வகைப்படும். அது ஆண்பால், பெண்பால், பலர்பால். அஃறிணை ஒன்றன்பால், பலவின்பால். முதல்ல உயர்திணை மட்டும் பார்த்துக்கிடுவோம். ஆண்பால் ஒரு ஆணை மட்டும் குறிப்பது ஆண்பால். குறிப்பாக எடுத்துக்காட்டு சொன்னோம்னா கண்ணன், அவன், சிறுவன், குமார், அப்பா, கபிலன், இது போல ஆணை மட்டும் குறிப்பிட்டு கூறுவது ஆண்பால் என்று அழைக்கப்படுகிறது. பெண்பால் என்பது ஒரு பெண்ணை மட்டும் குறிப்பது பெண்பால். குறிப்பாக நம்ம வந்து பெண் பெயரை சொல்லி கவிதா, மலர்விழி, அவள், இவள், இது எல்லாமே பெண்பால் என்று நம்ம குறிப்பிட முடியும். பலர்பால் என்கிறது ஒன்றுக்கும் மேற்பட்ட மனிதர்களை, மக்களை குறிப்பது வந்து பலர்பால். மக்கள், அவர்கள், மாணவர்கள், இவர்கள், இவை எல்லாமே பலர்பால் என்று அழைக்கப்படும். அதுபோல் அஃறிணையில் இரண்டு வகையாக பிரிக்கலாம், ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றன் பால் என்பது என்னது? ஒரே ஒரு, அதாவது உயிருள்ள பொருட்களையும் குறிக்கும், உயிரற்ற பொருட்களையும் உயிருள்ள பறவைகளையும் விலங்குகளையும் குறிக்கும். உயர்திணை என்பது மனிதர்களை மட்டும் குறிப்பது. அஃறிணை என்பது உயிருள்ள பறவைகள், விலங்குகள், பூக்கள், பொருட்கள் எல்லாற்றையும் குறிக்கும். அதனால் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன் பால்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பந்து, மான், பூ, அது, மரம், செடி, வீடு, இது எல்லாமே ஒன்றன் பாலில் வரும். பலவின் பால் வந்து ஒன்றிற்கும் மேற்பட்டவற்றை, அஃறிணையில் ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை குறிப்பது. விலங்குகள், பறவைகள், அவை, தாவரங்கள், இவை, பூக்கள், பழங்கள், மரங்கள், வீடுகள், இது போல குறிப்பது பலவின் பால். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.